Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
அந்த மிருகத்துக்குடைய குணாதிசயங்கள் இவங்களுக்கு இருக்கு அப்படின்றாங்க. அதே போல காக்ரோச் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே இல்லாத நேரத்துல கிச்சன்ல இருட்டா இருந்தா கூட வந்து ஏதாவது பொருளை எடுத்துட்டு போயிடும், சாப்பிட்டு போவோம். விக்ரம் மிக்சர் சாப்பிட்ட மாதிரி. இது ஒரு குணாதிசயம் காக்ரோச்சுக்கு. அந்த குணாதிசயங்கள் விக்ரம்க்கு இருக்கு அப்படின்னு மாயா நினைச்சதுல தப்பு இருக்கா? ஆனா என்ன கொடுமை தெரியுமா, அது வரைக்கும் அந்த விஷயத்த யாருமே மக்களே சீரியஸா எடுத்துக்கல. என்னைக்கு கமல் சார் அந்த ஸ்டேஜ்ல சொல்லி விக்ரமை நீங்கள் காக்ரோச் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு முழுக்க சோசியல் முழுக்க மீடியா ஃபுல்லா காக்ரோச் அப்படி நிக்க வச்சு விக்ரமுடைய முகத்தை வச்சுட்டாங்க. விஷ பாட்டில் அப்படின்னு ஜனனிக்கு ஏன் பேர் வந்துச்சு? அன்னைக்கு பேசினாரா?
இது
நரி பாண்டியன் அப்படின்னு ரம்யா பாண்டியன் எல்லாரும் அழைச்சாங்களே, அப்ப வாய் திறந்தாரா? அப்ப பெண்களுக்கு ஒரு விஷயம்னா கமல் சார் பேச மாட்டாரா? உமன் சேஃப்டின்ட்டு பேசுவாரே தவிர பெண்களுக்கு பட்ட பெயர் வச்சா பேச மாட்டாரு.
ஓ!
பெண் ஒரு ஆணுக்கு பட்ட பெயர் வைத்தால் பேசிடுவாரா, பொங்கிடுவாரா? ஆனா அதுல ஒரு முக்கியமா ஒரு மேட்டர் சொன்னாரு பாரு, அணுகுண்டு போட்டாலும் காக்ரோச் சாகாதுன்னு பாரு. புத்தக பரிந்துரை புத்தக பரிந்துரைன்னு சொல்றீங்களே கமல் சார், இது எந்த புத்தகத்துல வந்த பரிந்துரைன்னு மட்டும் சொல்லுங்களேன். இந்த காக்ரோச் சாகாத மேட்டர் அணுகுண்டுக்கு. விசித்ராவுக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு தெரிஞ்சு விசித்ராக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை, Dhinesh, ஒரு பிரச்சனை இல்ல, ஒரே பிரச்சனை. அதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு அந்த வீட்டுல. அப்படி இருக்கும்போது விசித்ரா அவர்கள் என்ன சொல்றாங்க, Dhinesh அவர்களை டாமினேட்டிங்ன்றாங்க.
ஆமா.
எப்பா தினேஷா, சக்கரை மேல கொடுத்த பிக் பாஸ் கூட அவ்வளவு அக்கறை இல்லையா, என்னையா உன் பிரச்சனை? அந்த ஒரே டைலாக்க 105 நாள் ஒப்பேத்திரியா, காதுல எங்களுக்கு ரத்தம் வருதியா, நீ அந்த அம்மாவை வெறுப்பேத்தலையா, எங்களை வெறுப்பேத்தலையா, கொஞ்சம் நிப்பாட்டியா அந்த சக்கரை கணக்க, என்னதான் உன் பிரச்சனை? இப்ப நேத்து கமல் சார் செய்ததுல எது எது வந்து உனக்கு தவறா தோணுச்சு ரஜினா? ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தவறா தோணுச்சு அப்படின்னு ஏதாவது எது உனக்கு தவறா தோணுச்சு?
இல்லன்னா, நான் கேள்விப்பட்டேன். சோ ஒரு விஷயம் நான் சொல்றேன். ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். தப்பாலாம் இல்ல. இது கேள்விப்பட்டேன். இதோட ரிவ்யூ வந்து நீங்க தான் சொல்லணும். ஏன்னா இது Bigg Boss versus Joe Michael show. அப்படிதானே? அதனால வந்து நீங்க தான் சொல்லணும்.
சரி, சொல்லு சொல்லு சொல்லுங்க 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 கேட்போம்.
ஏதாவதுன்னா இந்த சரி, சரி. இந்த கரப்பாம்பூச்சி, காக்ரோச் அப்படின்னு கமல் சார் சொல்லி மாயா, பூர்ணிமா இவங்க எல்லாம் பயங்கரமா திட்டியிருந்தாங்க. ஓகே, கண்டிப்பா அது சொல்ல வேண்டிய ஒரு கருத்து தான். பட் நேத்து ரிவ்யூல ஒருத்தர் ரிவ்யூ நேத்து நான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு பேர் வச்சதே கமல் சார் தான். ஸோ பேர் வந்து கமல் சார் வச்சுட்டு இந்த சீசன்ல தான் வந்து அதை சொல்றாருங்கும் போது என்னால ஏத்துக்க முடியலன்னு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி உங்க கருத்துனா?
யார் அந்த ஒருத்தங்க? என்ன பேர் வச்சாங்க?
பத்தி குச்சி அப்படின்னு போட்டு ஒருத்தங்க
ஓ, வத்தி குச்சி வனிதான்னு பேர் வச்சது. சரி, அது மிருகங்கள் கிடையாதுல்ல, வத்தி குச்சி தானே.
அத பத்தி
வெளிச்சம் தருது, இருட்டில் வெளிச்சம் நீ. எப்படி டார்ச் லைட் அவர்களுடைய சின்னமோ அந்த மாதிரி வெளிச்சம் நீ.
அதுவும் ஒரு
ஒளியிலே தெரிவது தேவதையா, அந்த மாதிரிலாம் நேத்து நீங்க ஏதோ ட்ரை பண்ணீங்களாமே.
நான் ட்ரை பண்ணல. நான் வந்து அப்படி எதுவுமே ட்ரை பண்ணல. ட்ரை பண்ணியிருந்தாங்க. சோ அந்நேரம் வந்து அதுவும் ஒரு அடமொழி தானே, அதுவும் ஒரு பட்டை பெயர் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அதனால அந்நேரமே சாரி கேட்டு
சரி, இவ்வளவு விஷயத்த டீகோட் பண்ற ரெஜிராவுக்கு 2 வாரம் 3 வாரம் முன்னாடி எல்லாரும் தலையிலையும் தவளை, நரி, கொசு அப்படின்னு ஒரு வாரம் போட்டு சுத்தி பிராண்ட் பண்ணாங்களே, அது ஏன் கண்ணுக்கு தெரியல? அது ஏன் கமல் சாருக்கு பிராண்டா தெரியல?
அது இல்ல, அது டாஸ்க்னா டாஸ்க்
ஓ,
டாஸ்க் வேற.
உங்க என்ன டாஸ்க் அது? டாஸ்க் பத்தி திரும்பி சொல்லுங்க, என்ன டாஸ்க் அது? குணாதிசயங்கள். அந்த மிருகத்துக்குடைய குணாதிசயங்கள் இவங்களுக்கு இருக்கு அப்படின்றாங்க. அதே போல காக்ரோச் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருமே இல்லாத நேரத்துல கிச்சன்ல இருட்டா இருந்தா கூட வந்து ஏதாவது பொருளை எடுத்துட்டு போயிடும், சாப்பிட்டு போவோம். விக்ரம் மிக்சர் சாப்பிட்ட மாதிரி.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு மறைவான இடத்துல இருந்து வாழ்ந்துரும். நாம எப்படி வெளிச்சத்துல வாழ்றோமோ அது வந்து இருட்டுல வந்து வாழ்ந்துரும். ஆனா வாழ்ந்துரும். நாம இருக்கிற இடத்துல தான் அதுவும் இருக்கும். இது ஒரு குணாதிசயம் காக்ரோச்சுக்கு. அந்த குணாதிசயங்கள் விக்ரம்க்கு இருக்கு அப்படின்னு மாயா நினைச்சதுல அது தப்பு இருக்கா? இல்ல, நான் கேக்குறேன், டவுட்டா கேக்குறேன், நான் மாயாக்கா சப்போர்ட்டா பேசுறேன் இப்ப.
மாயா ஓ, இங்க வந்தோன்னா மாயாக்கா மாயாக்கா சப்போர்ட்டா பேசுறேன். அங்கிட்டு போனா மாயா புள்ளி.
சொல்லுங்க,
ரொம்ப வில்லித்தனம்.
நீங்க இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
நான் இந்த இப்ப சொல்றேன்னா, நான் அப்படி வச்சு பேசல. அவங்க என்னன்னா அதை மட்டம் தட்டுற மாதிரி பேசி காக்ரோச் எல்லாம் வெளியில அனுப்பணும் அப்படின்னு இருக்காங்க. அப்ப தப்பு தானே?
ஆனா என்ன கொடுமை தெரியுமா? அது வரைக்கும் அந்த விஷயத்த யாருமே மக்களே சீரியஸா எடுத்துக்கல. என்னைக்கு கமல் சார் அந்த ஸ்டேஜ்ல சொல்லி விக்ரமை நீங்கள் காக்ரோச் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு முழுக்க சோசியல் முழுக்க மீடியா ஃபுல்லா காக்ரோச் அப்படி நிக்க வச்சு விக்ரமுடைய முகத்தை வச்சுட்டாங்க.
சும்மா இருந்த மக்களையும் மீம் கிரியேட்டர்ஸையும் வம்புக்கு இழுத்து பிராண்டிங்கை பத்தி பேசி சிவனேன்னு இருந்த எங்க டைட்டில் வின்னரை, டைட்டில் வின்னர்னு எல்லாருமே அன்பா கூப்பிட்டு இருந்தவரை காக்ரோச் அப்படின்ற மாதிரி உள்ள இருக்கிறவங்க சொன்னாங்களோ இல்லையோ, இவரு சொன்னா மீடியமா ரீச் ஆகும், மாசா ரீச் ஆகும்னு தெரிஞ்சும் தலைவர் சொல்லிட்டு போயிட்டாப்புல. இது என்னத்த சொல்றது?
பட் இது தப்பு அப்படின்னு சிலர் பேசுறாங்க. அத பத்தி இப்ப நீங்களும் தப்பு.
எது தப்புன்றீங்க?
சார் வந்து முந்தைய சீசன்லயே சொல்லியிருந்திருக்கணுமே, இந்த சீசன்ல சொல்றாரு அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், தவறு என்றால் அது தவறு, டாஸ்க்கு தவறு இல்லை, பேச்சுக்கு தவறு அப்படின்னு சொல்றதே தவறு சார். தப்புல என்ன சார் நல்ல தப்பு கெட்ட தப்பு? தப்புனாவே தப்பு தானே சார், கரெக்டா இல்லையா?
தப்புதான். கரெக்ட் தான், கரெக்ட் தான். தப்பு தான். அந்த டாஸ்கே பண்ணிருக்க கூடாது. இப்படி பேசக்கூடிய ஒரு ஆளா இருந்துச்சுன்னா அந்த டாஸ்கே தப்புன்னு அவர் அதையும் பேசி டாஸ்கையும் தப்புன்னு பேசியிருந்திருக்கணும் சபையில. பிக் பாஸ்டையும் ஒரு வார்த்தை போட்டு.
சரி, அத வந்து இந்த வருஷம் மட்டும் தான் பண்றாரா? விஷ பாட்டில் அப்படின்னு ஜனனிக்கு ஏன் பேர் வந்துச்சு? அன்னைக்கு பேசினாரா?
அது
நரி பாண்டியன் அப்படின்னு ரம்யா பாண்டியன் எல்லாரும் அழைச்சாங்களே, அப்ப வாய் திறந்தாரா? அப்ப பெண்களுக்கு ஒரு விஷயம்னா கமல் சார் பேச மாட்டாரா? உமன் சேஃப்டின்ட்டு பேசுவாரே தவிர பெண்களுக்கு பட்ட பெயர் வச்சா பேச மாட்டாரு.
ஓ!
பெண் ஒரு ஆணுக்கு பட்ட பெயர் வைத்தால் பேசிடுவாரா, பொங்கிடுவாரா அப்படின்ற கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல பரவலா நம்மளால பார்க்க முடியும்.
பெண்களுக்கு கமல் சார் பேசலன்னு சொல்லாதீங்க. இந்த எபிசோட்ல மாயா ஃபேன்ஸ் இருக்காங்க. எப்படி பேசியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும்.
அது அது மாயாக்காக பேசினாரா இல்ல அவர் வாயின்றதுக்காக பேசினாரான்றது நம்மளுக்கு இன்னும் தெரியல.
சரி.
சரியா? அதுக்கு நம்ம சிபிஐ தான் கூப்பிடணும். நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கு அவ்வளவு அறிவில்லை. சோ இப்படி இருக்கும்போது நேற்று அவருடைய பேச்சுகளில் நிறைய முரண்பாடுகள். அதுக்கப்புறம் நான் வந்து கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல இருக்கிறவன் அடிச்ச வெளிச்சத்துல எனக்கு தெரிஞ்ச உண்மைகளா தான் இதெல்லாம் நான் பாக்குறேன்.
பார்த்திருக்கீங்க அப்ப. சரி.
சரியா? சோ இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். மக்களே மறந்துருப்பாங்க. ஊர்ல நடந்த அணுகுண்டு பஞ்சாயத்துக்கெல்லாம் பேசினவரு. ஆனா அதுல ஒரு முக்கியமா ஒரு மேட்டர் சொன்னாரு பாரு, அணுகுண்டு போட்டாலும் காக்ரோச் சாகாதுன்னு பாரு.
புத்தக பரிந்துரை புத்தக பரிந்துரைன்னு சொல்றீங்களே கமல் சார், இது எந்த புத்தகத்துல வந்த பரிந்துரைன்னு மட்டும் சொல்லுங்களேன். இந்த காக்ரோச் ஆகாத மேட்ரு அணுகுண்டுக்கு அடிச்ச பேகானிட்டுக்கே செத்துருது. அப்ப அதெல்லாம் பொய்யா கோபால்?
<laughs> மேகா நெட்டு வேற, அணுகுண்டு வேற. அணுகுண்டு அட்டாக்னா மனுஷங்களை தானா, காக்ரோச்ச கிடையாதுண்ணா.
இல்ல காக்ரோச்ச கொல்றதுக்கு எவன்டா அணுகுண்டு போட போறான்? இல்ல நான் கேக்குறேன், எக்ஸாம்பிள் சொல்றதுக்கும் நியாய தர்மம் வேணாமா? எதுக்கு எது?
சரி, இது மாசா சொல்லான்னு.
ஓ, நீங்க எல்லாமே மாசா சொல்லுவீங்க. நிறைய தரீங்கடா முட்டு தலைவருக்கு.
நான் எங்க முட்டு கொடுத்தேன்? அது வந்து நான் இன்னும் பயாலஜில கரெக்டா படிக்கல, கிளாஸ்ல படிச்சிருந்தேன்னா நான் அதை பத்தி பேசலாம். படிக்காத ஒரு விஷயத்தை பத்தி இங்க பேச வேண்டாமே நினைக்கிறேன் நானு.
நாங்கெல்லாம் ஒன்ஸ் அப்பான டைம் காக்ரோச்லாம் டிசெக்ஷன் பண்ணியிருக்கோம் பயாலஜி ஸ்டூடெண்டா.
வெட்டிருக்கீங்க, கொடுமைப்படுத்திருக்கிறீங்க.
அதெல்லாம் இப்பெல்லாம் வந்து ஆமா, அதெல்லாம் இப்ப வந்து தவறு அப்படின்னு புரிதல் வந்துருச்சு. அந்த வயசுல எங்களுக்கு வந்து இம்போசிஷன் கொடுத்து படிப்புல அது அவசியம்னு பண்ண வச்சிட்டாங்க. ஃப்ராக் எல்லாம் வெட்டியிருக்கோம். இப்பெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு பெரிய கொலகார குற்றங்களை நாங்க பண்ண வச்சிருக்காங்கடா எங்களை படிப்புன்ற பேர்ல அப்படின்ற வருத்தத்துல இருக்கோம்.
நானும் தவக்கலை வெட்டியிருக்கேன்.
பத்தியா இந்த மாதிரி ஒரு கல் நெஞ்சக்காரரோட தான் நான் ஹோஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன் மக்களே.
ஏன்னா நீங்க வெட்டும் போது நான் எதுவுமே சொல்லண்ணே.
ஆமா, நம்ம இன்னைக்கு
ஏன்னா அப்படி பண்றீங்க? சரிண்ணே அண்ணே, இன்னைக்கு ஷோ எப்படிண்ணே போச்சு? இன்னைக்கு கேப்டன் கிடையாது, நோ கேப்டன்சி. அதுவும் இல்லாம வந்து பிக் பாஸ் வந்து நான் சொல்றதை நீங்க செய்யுங்க, நீங்களே வந்து ஸ்மால் பாக்ஸ்க்கு ஆள் பிரிங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம்.
ஒரே நிமிஷம்.
இன்னைக்கு ஷோ எப்படி போச்சுண்ணா?
இன்னைக்கு வந்து பிக் பாஸ் என்ன முடிவு பண்ணிருக்காரு அப்படின்னா, ரூல்ஸ் வச்சா கேட்க போறது இல்ல. இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போவாதீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா தான் சுத்த போறீங்க, ஓகேவா? குரோசரி ஐட்டம் போய் எடுத்துட்டு வாங்கடான்னு உங்களை உள்ள அமிச்சா நீங்க என்ன செய்வீங்க? எண்ணெயை விட்டுருவீங்க, சுகரை விட்டுருவீங்க, சால்ட்டை விட்டுருவீங்க, இல்ல சோறையே விட்டு வந்துருவீங்க. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னடா செய்யறது? எல்லாத்துக்கும் விலக்கு. கேப்டன் ஒருத்தனை எடுத்து அவன் கடைசியா அடுத்த வாரம் அடி வாங்கி அடுத்த வாரம் நாமினேட் ஆகி ஐயோ அம்மான்னு அழுகிறத வந்து தவிர்க்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு கேப்டன்சியும் வரான்ட்டார் பிக் பாஸ். நானே இந்த வாரம் கேப்டனா இருந்துக்கிறேன், நானே எல்லாரையும் கேள்வி கேட்கிறேன்றாப்ல. ஆனா பிக் பாஸே கேள்வி கேட்க 3 கோடி மக்கள் வெளியில இருக்காரு கமல் சார் சொல்ற மாதிரி. அவங்களுக்கு எல்லாருக்கும் பூ கொண்டு போக முடியாது காதுல வைக்க. கேட்டுச்சா
கேட்டுச்சு.
என்ன? மறுபடியும் மறுபடியும் நெட்வொர்க் பிரச்சனைன்னு தம்பி.
இல்ல நெட்வொர்க் பிரச்சனை தானே.
சரி தம்பி, அதான் சொல்றேன், என்னன்னாலும் நெட்வொர்க்கை ஒரு குறை சொல்றது தம்பி.
ஓகேண்ணே.
அது எப்படின்னா ஒண்ணும் சொல்றது இல்ல. சரி, ஓகே. சோ இன்னைக்கு என்ன ஓபன் பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கும் நேத்து காக்ரோச்ல தேவையில்லாம டைட்டில் வின்னரை நோண்டுனது பத்தாதுன்றதுனால இன்னைக்கும் அந்த வன்மை போகாம என் டைட்டில் வின்னராக தகுதி இல்லை அப்படின்னு நீங்க யார சொல்லுவீங்கன்னு எல்லாரையும் வன்மத்தை தூண்டிவிட்டு அவர்கள் விக்ரம சொல்லணும் அப்படின்றதுக்காக பிக் பாஸ் செய்த சதி ஒரு அணுகுண்டு. கமல் சார் சொல்றபடி பார்த்தா அந்த அணுகுண்டுல சிக்குமா எங்களுடைய டைட்டில் வின்னர்?
காக்ரோச்.
பத்தியா, நான் டைட்டில் வின்னர்ன்ற, நீ காக்ரோச்ன்ற.
ரைட்.
அப்ப கமல் சாருடைய பேச்சு உன்னோட எவ்வளவு தூரம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிருக்கு பாத்தீங்களா ரஜினா? இதத்தான் நான் தவறுன்ற. உன்ன மாதிரி ஒரு படிப்பறிவு உள்ள ஒரு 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 ஆங்கர், அதுவும் இந்தியா கிளிட்ஸ் என்ற NewsGlitz என்ற மாபெரும் சேனலில் ஆங்கரா இருக்கும் நீ சமூக அக்கறை இல்லாமல் சமூக வலைத்தளங்களில் இப்படி டைட்டில் வின்னரை அவதூறாக பேசுகிறாயே, அதுவும் பாடி ஷேமிங் செய்யும் நோக்கு வர்மம் தப்பா இல்லையா?
ஐயோ. நான் என்ன சொல்ல, நான் சொல்ல வரல. நீங்க என்னைய பேச விடுறதுக்குள்ள என் வாயை புடுங்குனீங்கன்னா எப்படி? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, காக்ரோச்னு ஒரு மேட்ரு நேத்து கமல் சார் பேசினாரு, அந்த ஒரு மகாபிரபுவா அப்படின்னு பேச வந்தேன்.
கேட்கல கேட்கல கேட்கல, டவர் ஒழுங்கா இல்லை உனக்கு.
அதுக்குள்ள நீங்க பேசிட்டீங்க. அப்படித்தான் பேசுறேன், அப்படித்தான் பேச வந்தேன். இதுங்களும் சதி வேணுது இல்லண்ணே. அதானே காக்ரோச்சை பத்தி கமல் சார் பேசினாரே, ஒருத்தரை வச்சு ஒரு மகாபிரபு வச்சு அவரா அப்படின்னு கேக்குறதுக்கு வந்தேன்.
பத்தியா? நீ கூட அவரைத்தான் அதெல்லாம் சொல்ற. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பி. சரி, இப்படி இருக்கும்போது மக்கள் யார் யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிக்சன் என்று வந்து விசித்ரா அவர்களை நாங்க வந்து என்னால் வந்து கனவிலும் கூட அவர்களை வந்து ஒரு ஃபைனலிஸ்டா பார்க்க முடியல, ஒரு வின்னரா பார்க்க முடியல அப்படின்னு நிக்சன் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி உள்ள மொமெண்ட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. அது அப்புறம் விக்ரம் வராரு, விக்ரம் அர்ச்சனாவை சொல்றாரு, அப்ப அர்ச்சனா வந்தா விக்ரம சொல்லுவாருன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், தெரிஞ்ச 1 மார்க் கொஸ்டின் தான். ஓகேவா? அதே போலதான் தினேஷும் விசித்ராவும்.
ஆனா
விசித்ரா வந்தா தினேஷ சொல்லுவாங்க, தினேஷ் வந்தா விசித்ரா சொல்லுவாங்க. இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச 1 மார்க் கொஸ்டின் தான். இந்த வீட்டிலேயே ஈஸியா உங்களுக்கு தெரியுற ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கு ஆகாதுங்க அப்படின்றத நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஈஸியாவா வச்சிருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த எபிசோடு ஆஃப் பிக் பாஸ்.
ஹலோ தம்பி பாஸ் ஆயிட்டான். சரி, இப்படிலாம் இருக்கும்போது நிக்சன் விசித்ராவை சொல்ல, விக்ரம் சாரி நிக்சன் விசித்ராவை சொல்ல, விக்ரம் அர்ச்சனாவை சொல்ல, விஷ்ணு ரவீனாவை சொல்ல, அர்ச்சனா விக்ரம சொல்ல, விஜய் ரவீனாவை சொல்ல, மாயா விஷ்ணுவை சொல்ல, மணி விசித்ராவை சொல்ல, ரவி மணியை சொல்ல, ரவீனா மணியை சொல்ல. ரவீனா எப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் இப்ப ஒண்ணு இல்ல அப்படி நினைக்கிறவங்க வாயில தான் மண்ணு அப்படின்ற மாதிரி நான் மணியவே சொல்றேன் அப்படின்னு ஃப்ரண்ட்ல வந்து மணியை சொல்லி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா கேம் ஆடல மக்களே, நீங்க நம்பணும் அப்படின்னு பண்ண ஒரு கிரிஞ்சாதான் அதை நான் பாக்குறேன். இது கிரிஞ்சிலேயே சிறந்த கிரிஞ்சு.
ஏதோ சின்னஞ்சிறுசுங்க பண்ணிட்டு போகுதுதானா?
அடுத்து இது கிரிஞ்சு தானே சொல்றேன்.
கிரிஞ்சு இல்ல. அவங்க பண்ற விஷயங்கள அத ஏன் நீங்க போயிட்டு மறுபடியும் மறுபடியும் சின்னஞ்சிறுசுங்க, வாலிப வயசுங்க அப்படி இப்படி இருப்பாங்க.
சரி, அதை விட்டுருங்க. Dhinesh விசித்ரா விட்டுருடா, நான் விட்டுறேன்னு சொல்றேன்டா. Dhinesh விசித்ரா சொல்றாங்க, பூர்ணிமா ரவீனாவை சொல்றாங்க, விசித்ரா திருப்பி Dhinesh சொல்றாங்க. இப்படியே அந்த இது முடிஞ்சிச்சு. ஏன்டா அந்த டாஸ்கை வச்சோன்னு பிக் பாஸுக்கும் தெரியாது, அங்க வந்து சொன்னவனுக்கும் தெரியாது. வன்மத்தை வாரத்தின் முதல் நாளே பதிக்கும் டாஸ்க் தான் இந்த டைட்டில் வின்னர் டாஸ்க். என்னையா, அதாவது எனக்கு தகுதி இல்லையா அப்படின்றத அந்த வீட்டுல இருக்கிற பெரிய பிரச்சனையே. என்ன எனக்கு தகுதி இல்லையா அப்படின்றத நம்ம எத்தனையோ இடத்துல பிரச்சனையா வந்து பார்த்திருக்கோம். அதே மாதிரி இங்க டைட்டில் வின்னராக தகுதி இல்லை அப்படின்னு நீங்க யார சொல்லுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவனுங்க எல்லாரும் ஒரு பேரை சொல்லிட்டு வெக்கமான சுடு சொன்ன எல்லாம் போயிட்டாங்க. அனைவரும் காக்ரோஜா, சாரி, அனைவரும் விக்ரமா மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்க வந்து பதிவு செய்து கொள்கிறேன். கமல் சார் சும்மா இருங்க.
நான் பிராண்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப தவறான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
எப்பா நான் செய்யலப்பா.
ஒரு ஆளை கமல் ரொம்ப இழிவா பேசுறீங்க. ரொம்ப ரொம்ப இழிவா பேசுறீங்க. இது தவறான செயல்.
சரி.
இதை நிப்பாட்டு. வன்மையா கண்டிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் சார் நீங்க உட்கார்ந்து ஆட்டுற சேரை நிப்பாட்டுங்க சார், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் நிப்பாட்டலாம் அப்படின்னு பொதுவா மக்கள் சொல்றாங்க தம்பி. அடுத்து வந்து நோ கேபிட்டன்சி அப்படின்னு பிக் பாஸ் அவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் ஸ்மால் பாஸ் ஹவுஸுக்கு நீங்கள் யாரை பிரிக்கிறீர்கள் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து நிக்சன், Dhinesh, விஜய், மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா. நான் ஸ்மால் பாஸ் ஹவுஸ் வீட்டுக்கு செல்ல மாட்டேன், அது ஒரு குறுகிய இடம், என்னுடைய டேலண்டை காட்ட முடியாத இடம் அப்படின்னு சொல்ற இடத்துல இப்ப அர்ச்சனாவே போய் நிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். எந்த ஸ்மால் ஹவுஸ் பாஸ்ல ஹவுஸ்ல சாரி ஸ்மால் பாஸ் ஹவுஸ்ல போட்டு பிரச்சனை ஆச்சோ அதே வீட்டுக்கு வாண்டடா வண்டி ஏறின அர்ச்சனாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பூரிப்பு தாங்கல. அதுக்கு நீங்க எல்லாரும் அர்ச்சனாவை ஃபேக்குன்னு சொல்லிடக்கூடாது.
சரி.
அதுக்கு திருப்பி எப்பயும் சொல்ற மாதிரி அது தவறான செயல், அதை நீங்க அழிச்சிடணும் மக்களை. அடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா விசித்ராவுக்கு ஒரு பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சு விசித்ராக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை Dhinesh, ஒரு பிரச்சனை இல்ல, ஒரே பிரச்சனை.
ம்.
அதுல யாருக்குமே மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு அந்த வீட்டுல. அப்படி இருக்கும்போது விசித்ரா அவர்கள் என்ன சொல்றாங்க, Dhinesh அவர்களை டாமினேட்டிங்ன்றாங்க.
ஆமா.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாகவே Dhinesh டாமினேட்டிங்கா அல்லது விசித்ரா டாமினேட்டிங்கா அப்படின்னு சாலமன் பாப்பையா அவர்களை கூப்பிட்டு ஒரு பட்டிமன்றம் வச்சா கூட இந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் 3 பேரும் வைக்காமையே சாலமன் பாப்பையா தீர்ப்பு சொல்லிட்டு போயிருவாரு விசித்ராட்டு.
ம். ம்.
அந்த சமையல்ல எத்தனை கரண்டி ஸ்பூனு சக்கரை போட்டோமா உப்பு போட்டோமா சொல்லுமா அப்படின்னு ஆப்போசிட்ல உட்கார்ந்தே கேட்கிறவங்க தான் நம்ம தலைவி.
ம்.
எதுக்கு எடுத்தாலும் அம்மா இந்த இதுமா இவ்வளவு அடுப்பங்கரை இவ்வளவு குப்பையா வச்சிருக்க, எத்தனை புருஷன் உனக்கு, எத்தனை வாட்டி கல்யாணம் ஆச்சு அப்படின்னு கேட்கிறவங்களும் நம்ம ஆள் தான்.
அண்ணா. இல்லண்ணா.
சோ இது குழந்தைய கூப்பிட்டு கேட்டு யாரு யாரு அங்க ஓவர் டாமினேட்டிங் கேட்டா எல்லாரும் சொல்லிடுவாங்க.
அண்ணா.
ஏன்னா தெய்வத்தாய் அப்படி ஒரு தெய்வத்தாய், அது தெரியும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
அண்ணா. அண்ணா, நீங்க தெய்வ தாய்ன்னு சொல்லி பிராண்டிங் பண்ணி லேபிள் பண்றீங்களாம். வெளியில பேசிக்கிறாங்க. நான் சொல்லல.
நான் தெய்வத்தாயின்னு அவங்கள நினைக்கிறேன்.
நேத்து கூட பார்த்தேன்.
அது என் வாய் என் உரிமை. நான் அவர்களை தவறாகவோ அபியூசிவாகவோ சொல்லல. தெய்வத்தாயின்ற தெய்வ திருமகள் அப்படின்ற மாதிரி தெய்வத்தாய்.
சரி.
ஓகே, புரியுதா?
ஓகே. புரியுது.
அவங்க சொல்ற மாதிரி அன்பு கேங்கு கிடையாது, அதை நான் சொல்லல. அன்பு கேங் 2.0 அப்படின்னு கூட சில பேர் சொல்றாங்க, அதெல்லாம் நான் சொல்லல.
சரி.
சரியா?
ஓ!
கரெக்டா?
இல்ல, இல்ல வேண்டாம்.
ரைட்டா?
அது சொல்ல வேண்டாம். அது சொல்ல வேண்டாம். அது வேண்டாம். அது வேண்டாம். தெரியுது எனக்கு.
சோ இப்படி இருக்கும்போது இப்ப இப்ப தினேஷ சொரிஞ்சு விட்டாங்களே டாமினேட்டிங்ட்டு.
இப்ப யாருன்னு தெரியுது.
Dhinesh என்ன பண்ணுவாரு?
ம்.
போயிட்டாரு மளிகை கடைக்காரர் அண்ணாச்சி மாதிரி. அந்த சக்கரைய திருடுனீங்களே, எங்க திருடு தின்னீங்க அப்படின்னு போயிட்டாரு. எப்பா தினேஷா, சக்கரை மேல கொடுத்த பிக் பாஸ் கூட அவ்வளவு அக்கறை இல்லையா? என்னையா உன் பிரச்சனை? அந்த ஒரே டைலாக்க 105 நாள் ஒப்பேத்திரியா, காதுல எங்களுக்கு ரத்தம் வருதியா? நீ அந்த அம்மாவை வெறுப்பேத்தலையா, எங்களை வெறுப்பேத்தலையா? கொஞ்சம் நிப்பாட்டியா அந்த சக்கரை கணக்க? காசு கொடுத்து வாங்கினவன் கூட இவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டான்.
ம்.
என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. என்னடா கண்ணா அப்படின்றதா நம்மளுக்கு தோணும். ஆனா என்ன பண்றது, அவர் அப்படிதான் பண்ணுவார்.
ஓகேவா?
நான் Dhinesh விசித்ரா இவங்க ரெண்டு பேருமே ஓரளவு டாமினேட்டடா தானே இருக்காங்க.
சோ இப்படி
ரெண்டு ஏன்னா ஏஜ்ல பெரிய ஆளுங்கிறதுனால அந்த டாமினேஷன் வந்து ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்குண்ணா.
நீ நல்லா வாட்ச் பண்ணு, நீ நல்லா வாட்ச் பண்ணு. விசித்ரா, மாயா, பூர்ணிமா, அர்ச்சனா, அதுக்கப்புறம் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் அப்படியே அடங்கி போயிருவாங்க, ஜாலியா போயிருவாங்க, ஃப்ரெண்ட்லியா போயிருவாங்க, கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிடுவாங்க, அப்படியே போயிருவாங்க. இப்ப Dhinesh எடுத்துக்கோ, விஷ்ணு, விஜய், மணி, ரவீனா, மாயா, பூர்ணிமா. மாயா பூர்ணிமாக்கு ஆகாது Dhinesh, இருந்தாலும் பூர்ணிமா அப்படின்னு போய் அப்படியே அமைதியா போயிடுவார். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு தான் பிரச்சனை. மத்தவங்க கிட்ட அமைதியா போக தெரிஞ்ச உங்களுக்கு உங்க ரெண்டு பேர்கிட்ட அமைதியா போக ஏன் தெரியல அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. விசித்ரா அவர்களுக்கு எப்பொழுதுமே எல்லாருடைய பர்சனல் விஷயத்தை எடுத்து பேசுறதுக்கான ஒரு ஸ்டாம்பிங்கா பண்றாங்க. இது தினேஷை வந்து பெருசா ஹர்ட் பண்ற மாதிரி Dhinesh சொல்றாரு. இது தினேஷ மட்டும் கிடையாது, அவர் விஷ்ணுவை செஞ்சதையும் நாம பார்த்தோம். நிறைய இடத்துல அவங்க பண்ணியிருக்காங்க.
கூல் சுரேஷ் இப்ப ரீசெண்டா.
வளர்ப்பு சரியில்லைன்றத, ஆமா வளர்ப்பு சரியில்லை, இல்லைன்னா உங்க வீட்டுல இது இருக்கு, இது எதுவுமே அவங்க தேவையில்லாத பேசின பேச்சுக்கள் தான். இதை யாரால நியாயப்படுத்துனாங்கன்னா எனக்கு தெரியாது. இதை கரெக்டுன்னு சொன்னாங்கன்னா நாங்களும் நிறைய கேட்போம் இன்டர்வியூல கரெக்டா. அப்ப வந்து ஐயோ அம்மா அழக்கூடாது யாரும். டைலாக் விடுவீங்க, விசித்ரா அவர்கள் லெப்ட்ல தட்டி விட்டு போயிருவாங்கன்ட்டு, நாங்க ரைட்ல கிளம்பி வந்துருவோம். இன்டர்வியூ மாசா வரும். ஆனா.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.
பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.